திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனந்த தனநந்தனந்த தனந்த தனநந்தனந்த தனந்த தனநந்தனந்த தனதான. நிமிர்ந்த முதுகுங் குனிந்து சிறந்த முகமுந் திரங்கி நிறைந்த வயிறுஞ் சரிந்து தடிவூணி நெகிழ்ந்து சடலந் தளர்ந்து விலங்கு விழியங்கிருண்டு நினைந்த மதியுங் கலங்கி மனையாள் கண்டுமிழ்ந்து பலருங் கடிந்து சிறந்த வியலும் பெயர்ந்து உறைந்த உயிருங் கழன்று விடுநாள் முன் உகந்து மனமுங் குளிர்ந்து பயன்கொள் தருமம் புரிந்து ஒடுங்கி நினையும் பணிந்து மகிழ்வேனோ. திமிந்தி எனவெங்கணங்கள் குணங்கர் பலவுங் குழும்பி திரண்ட சதியும் புரிந்து முதுசூரன் சிரங்கை முழுதுங் குடைந்து நிணங்கொள் குடலுந் தொலைந்து சினங்கழுகொடும் பெருங்குருதி மூழ்கி அமிழ்ந்தி மிகவும் பிணங்கள் அயின்று மகிழ்கொண்டு மண்ட அடர்ந்த அயில்முன் துரந்து பொருவேளே. அலங்கல் என வெங்கடம்பு புனைந்து புணருங் குறிஞ்சி அணங்கை மணமுன் புணர்ந்த பெருமாளே.